Hello friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்பானிஷ் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து தக்காளியும் நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கறி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கும், சிக்கன் தூள் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூனும், கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து வரமிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நம்ம இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெப்பர் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் வதங்கிருச்சுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மல்லித்தழை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே வதங்கி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. நான் வந்து மசாலெலாம் வணக்கணும் இல்லையா, அதே பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சரை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட முடியாது, மேலே வந்து ஒரு பிளேட் வச்சு கவுத்துட்டு திருப்பிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போட்டாச்சுங்க. மசாலா சேர்த்தனால இந்த கலரில் இருக்குங்க. இப்போ நம்ம இன்னொரு பக்கத்தையும் வேக வச்சுக்கலாம். அடுத்த சைடும் நல்லா வேகட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ஸ்பானிஷ் ஆம்லேட் ரெடி ஆயிருச்சு. நம்ம எப்போவும் ஒரே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.